சஞ்சய் காந்திக்கு அப்புறம் அப்ப எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அப்ப கார் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் புக் பண்ணும் முதல்ல பணத்தை கொடுத்தா தான் ஒரு மாருதி காரை தயார் பண்ணி கொடுப்பாங்க அதெல்லாம் பெரிய கொள்றபடி நடந்து அந்த கம்பெனி டேக் ஆஃப் ஆகாம ஏன்னா சஞ்சய் காந்திக்கு வேற ஒரு வேலை இருந்துச்சு ஹி வாஸ் பிஸி ஸ்டெரிலைசிங் பீப்பிள் யாருக்கும் குழந்தை பிறக்க கூடாது என்பதற்காக அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தார் போர்ஸ்ஃபுல்லா பெண்களை கொண்டு வந்து அவர்களுக்கு குழந்தை பிறக்க கூடாது என்பதற்காக சர்ஜரி பண்ணிட்டு இருந்தார் அதனால மாருதி கம்பெனி கொடுக்க வேண்டிய கவனம் அவர் கொடுக்காதனால அந்த கம்பெனி கிட்டத்தட்ட திவால் போச்சு இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் இந்த குடும்பம் காங்கிரஸ் இது எப்படி இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்த நாட்டில் எப்படி எல்லாம் ஆட்சி நடந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கை காட்டி காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்கிறான் அவங்களுடைய வண்டவாளம் என்னவாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி இந்த நாட்டில் ஒரு ஜனநாயக நாட்டில் எப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும் அதற்கு அப்புறம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மையாருக்கு போர் அடிச்சதுன்னா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி பயன்படுத்தி ஒரு ஆட்சியை கலைப்பாங்க அவங்க எதுக்காக ஆட்சியை கலைச்சாங்க அப்படிங்கறது மட்டும் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஹரியானால ஆட்சியை கலைக்கிறாங்க எதுக்குன்னா பஞ்சாபுக்கும் பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் தனி சண்டை அந்த தண்ணி சண்டைக்கு நடுவராக பிரதமர் இருப்பார் அப்படின்னு இந்திரா காந்தி அம்மையார் சொன்னதை ஹரியானா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக ஹரியானால ஆட்சியை கலைச்சாச்சு எழுபத்தி ஒரிசால அவங்களுடைய கூட்டணி உடைந்து விட்டது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு கர்நாடகாவில எழுபத்தி ஒன்னு மெஜாரிட்டி வரல ஆட்சியை கலைச்சாச்சு குஜராத் எழுபத்தி ஒன்னு காங்கிரஸ்க்குள்ள ரெண்டு குரூப் சண்டை போட்டுக்கிறான் காங்கிரஸ் ஆர்கனைசேஷன் காங்கிரஸ் இந்திரா அதுக்கு ஆட்சியை கலைச்சாட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மணிப்பூர் அதிகமான எம்எல்ஏக்கள் இருந்தும் காங்கிரஸ் கட்சியினால் ஆட்சி அமைக்க முடியாது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மணிப்பூர் மறுபடியும் ஆட்சியை கலைக்கிறான் இதெல்லாம் எமர்ஜென்சிக்கு முன்பே ஒரு எமர்ஜென்சி போன்றுதான் நம்முடைய நாடு செயல்பட்டு கொண்டிருந்தது அதன் பிறகு அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்மெண்ட் நம்ம ஏற்கனவே பேசணுங்க இந்திரா காந்தி அம்மையார் ஜூன் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நல்லறவு அதை கொண்டு வர்றாங்க எப்படி கொண்டு வர்றாங்க நாங்க எமர்ஜென்சி யாரும் ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கறக்காக சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மெம்பருமே முக்கியமான பத்திரிக்கை ஆபீஸ்ல போய் லொகேட் பண்ண வைக்கிறாங்க எல்லாரும் ஒரு ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிக்கை ஆபீஸ்ல ஏரியிருந்தது

பிஜேபி ஆட்சியில் இப்படி குத்திட்டீங்க அப்படி குறைஞ்சிட்டீங்க அப்படி எப்படி இருந்தது என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இருபத்தி ஆறு ஜூன்ல எப்படி இருந்தாங்க அப்படின்னு அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயங்க எமர்ஜென்சி கொண்டு வந்த பிறகு நிலைமை என்ன ராஜஸ்தான்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காரு மங்கள் பேரி ராஜஸ்தான் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய சேர்மன் அவரை வந்து முப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல டிரான்ஸ்பர் பண்றாங்க அப்படின்னா எமர்ஜென்சி அறிவிச்சு அஞ்சு நாள் கழிச்சு டிரான்ஸ்பர் பண்றாங்க நம்ம பிரஸ் எல்லாம் போய் ராஜஸ்தான் ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் ஹர்தீப் ஜோஷி கிட்ட கேக்குறாங்க எதுக்கு நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க அது ஒண்ணு இல்லைங்க எமர்ஜென்சிக்கு முன்னாடி சஞ்சய் காந்தி அவருக்கு ஃபோன் பண்ணாரு இந்திரா காந்தி அம்மையார டிஸ்குவாலிஃபை பண்ணதை தவிர ராஜஸ்தான்ல ஒரு பொதுக்கூட்டம் நடத்த சொன்னாங்க அந்த பொதுக்கூட்டத்தில் பத்தாயிரம் பேருக்கு வச்சு கூட்டம் நடத்தி கோர்ட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த சொன்னாங்க அப்ப இவருக்கு நாங்க கேட்டோம் உங்களுக்கு ராஜஸ்தான் ஸ்டேட் எலெக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கே ஒரு நூறு ட்ரக் அனுப்புங்க அதை பத்தாயிரம் பேர்த்த ஏத்திக்கிட்டு பொதுக்கூட்டத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த ஐஏஎஸ் அதிகாரி மாட்டேன்னு சொல்லிட்டாரு

இந்திரா காந்தி அவருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி முதன்மை செயலாளர் பிஎன் என் தார் அவங்க ஒரு யுஎஸ் அம்பாசிடர் சொல்றாங்க நான் எதற்கு வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்திய நாட்டுக்கு இந்த பிரதம மந்திரி போன்ற ஒரு தேர்வு சரியா வராது இவ்வளவு பெரிய நாடு இவ்வளவு பெரிய மக்கள் தொகை இந்த நாட்டுக்கு அந்தந்த மாநிலத்துல ஓட்டு போட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மொழி பேசுறாங்க அவங்க ஓட்டு போட்டு எம்பி எல்லாம் வந்து அவங்க பிரதம மந்திரி தேர்ந்தெடுக்கலாம் இந்த நாட்டுக்கு ஒத்து வராது அதனால மேடம் நினைக்கிறாங்க எமர்ஜென்சியை பயன்படுத்தி பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு அந்த நாட்டை மூவ் பண்ணுறதுக்காக நாங்கள் யோசித்து கொண்டிருக்கின்றோம் அதற்காக நாங்க யோசிச்சு ஒரு பேப்பர் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க இது யார் எழுதுனாங்கனாங்க டிகே கே பரு ரஜினி பட்டேல் சித்தார் சங்கர் இவங்க தலைமையில ஒரு குழு போட்டு இன்ஃபார்மலா இந்திரா காந்தி அம்மையார் ஆராய சொல்றாங்க நம்ம நாட்டுல பிரதம மந்திரி முறை வேண்டாம் ஜனாதிபதி முறை வேண்டும் எல்லாரும் ஜனாதிபதிக்கு ஓட்டு போனோம் இன்னைக்கு இவங்க சொல்றாங்க நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற போறோம் ஒரு குரூப் இந்தியாவில கிளம்பி இருக்கு அதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் அதன் பிறகு அங்கிருந்து யாரோ ஒரு நல்ல மனுஷன் அந்த பேப்பரை லீக் பண்றாங்க அந்த பேப்பர் அங்கிருந்து லீக் பண்ணி இன்டர்நேஷனல ஒரு பெரிய சர்ச்சை ஆனதுக்கு அப்புறம் இந்த ஐடியாவை இந்திரா காந்தி அம்மையார் டிராப் பண்ணிடுறாங்க இதெல்லாம் தாண்டி எமர்ஜென்சி வந்துருச்சு எமர்ஜென்சில வேற எல்லாம் என்ன பண்ணாங்க பாருங்க ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணணும் ஆர்பிஐ கவர்னர் ஏன் அப்பாயிண்ட் பண்ணுங்க ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணா தான் இந்தியாவுடைய பாலிசியை கண்ட் மேனுபுலேட் பண்ண முடியும் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சஞ்சய் காந்தி இந்திரா காந்தியினுடைய பையன் சஞ்சய் காந்தி சொல்றாரு இந்த கேஆர் பூரி அப்படிங்கிறவர் தான் நம்ம வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்னராக நாம் நியமனம் செய்ய வேண்டும் என்று அதற்கு நம்முடைய ஃபைனான்ஸ் மனிஸ்டர் சுப்ரமணியம் அவங்க அப்ஜெக்ட் பண்ணுறாங்க அவருக்கு பேங்கிங்கன்னா என்னன்னு தெரியாது அவருக்கு வந்து ஃபைனான்ஸுன்னு தெரியாது அவர் அப்படி கவர்னராக போடுறது அதெல்லாம் ஓவர் ரூல் பண்ணி கேஆர் பூரி அவங்கள ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்னர் ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தஞ்சில போடுறாங்க அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னா ஆர்பிஐ கவர்னரா மாருதி கம்பெனி பேங்க்கில் இருந்து பண்ணக்கூடிய வித்ட்ராவல் லிமிட்டை பேங்குக்கு சிறப்பு பர்மிஷன் கொடுத்து ரைஸ் பண்றாங்க

இந்திரா காந்தி அம்மையாரை டிஸ்குவாலிஃபை பண்ணியாச்சு அலகாபாத் ஹைகோர்ட்ல பன்னெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கிருஷ்ணயர் அவங்க அவரு தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு ஜூன் இந்திரா காந்தி அம்மையார் இந்த நாட்டில் தேர்தலை யாரும் கேள்வி ஏற்க கூடாது அப்படிங்கிறத அந்த நான்கு பேர் யாருன்னா பிரதமர் ஜனாதிபதி துணை ஜனாதிபதி ஸ்பீக்கர் இந்த நான்கு பேரை நாம தேர்ந்தெடுத்த பிறகு யாருக்கும் எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்கிற அதிகாரத்தை எடுப்பதுதான் முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட் அது எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கிறது வியாழக்கிழமை ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பார்லிமெண்ட்ல கொண்டு வர்றாங்க ஏன்னா உங்களுக்கு தான் எமர்ஜென்சி கொண்டாந்தாச்சு பார்லிமெண்ட்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும் இங்க நம்ம ஐயா காரவேந்தன் ஐயா இருக்கிறாங்க நிறைய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க அரசியல் சட்டம் தெரிஞ்சவங்க இருக்காங்க டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும்

வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பாராளுமன்றம் அந்த பில்ல பாஸ் பண்ணு ஆக்டா மாறுதுங்க பில்ல பாஸ் பண்ணுது கையெழுத்துக்கு போலீங்க சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரம் அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்துறோம் அப்ப உங்களுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாம் பாஸ் பண்ணனும் தமிழ்நாடு கர்நாடகா கேரளா இவங்க எல்லாம் பாஸ் பண்ணணும் சோ வியாழக்கிழமை பார்லிமெண்ட் கொண்டு வந்தாச்சு வெள்ளிக்கிழமை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணியாச்சு சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது காங்கிரஸ் கட்சிகள் ஆளுகின்ற பதினேழு மாநிலத்தில் விசித்திரமா சட்டசபை கூடுது

சனிக்கிழமை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஜனாதிபதி கையெழுத்து ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு பிரிண்டிங் பிரஸ் ஓபன் பண்ணி பிரிண்ட் அடிக்கிறாங்க கெசட் நோட்டிபிகேஷன் காரணம் திங்கக்கிழமை அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் கவர்மெண்ட் அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்லுவார்னா பாராளுமன்றத்தில் சிறப்பு சட்டம் போட்டு விட்டோம் உச்ச நீதிமன்றத்தை கேட்பதற்கு அறுவதை இல்லை என்று சொல்வதற்காக இத்தனை வேலை செய்யறாங்க இன்னைக்கு இந்தியாவில ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியும் யாராவது இந்த அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லைன்னா அது காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரி நம்ம பேசிட்டே போலாங்க இன்னும் நிறைய கதைகதைகளாக கதைகதை எல்லாம் பேசிட்டே போலாங்க எல்லாமே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் அரஸ்ட் பண்ணாங்க இருபத்தி ஒரு மாதத்துல ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் அதுல தலைவர்கள் அழிஞ்சிருக்கிறார் வேற வேற பகுதியில் ஏன்னா இவங்க யாருக்குமே தெரியாது இவங்க யாருக்குமே தெரியாது எப்ப வெளியே வருவாங்க அதை பத்தி நான் கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன் மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒன்பது ஹைகோர்ட் தைரியமான நீதிபதிகள் இருக்கிறாங்க ஒன்போது உயர்நீதி உச்ச நீதி உயர் நீதிமன்றத்துல ஒன்போது உயர் நீதிமன்றம் சொல்றாங்க இவர்கள் எல்லாம் கைது செய்தது தவறு ஹெபியஸ் கார்பஸ் போட்டீங்கன்னா இந்த டிடென்ஷன் ஆர்டர் வந்து இல்லீகல் அல்லது ஒரு ஒருத்தருக்கும் கைதுக்கு தனித்தனி காரணம் கொடுக்கணும் உதாரணத்துக்கு எஸ்ஆர் ஆர் சேகரன் கைது பண்ணாங்கன்னா அவர் கவர்மெண்ட் ஆர்டரை வயலேட் பண்ணி பண்ணார் அதுக்கு இவர் கைது இன்னொருத்தர் ஆர்ப்பாட்டம் பண்ணார் கைது இன்னொருத்தர் கோஷம் போட்டார் கைது செப்பரேட் செப்பரேட் ஆர்டர்ஸ் அதுக்கு ஒன்பது உயர் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா நைன் ஹை கோர்ட்ஸ் ஒரு ஒருத்தருடைய கேஸையும் ஆராய்வதற்கு எமர்ஜென்சி காலகத்தில் அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறாங்க அப்படின்னா இவங்க செப்பரேட்டாக கோர்ட்டுக்கு போய் என்ன ஏன் கைது பண்ணாங்க இது நியாயமா எனக்கு எனக்கு கான்ஸ்டியூஷன் அந்த ரைட் இருக்கு இந்த ஒன்பதாவது ஹை கோர்ட் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க இந்திரா காந்தி அம்மையா இந்திய வரலாற்றில் மோசமான ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நீங்கள் பட்டியல் போட்டீங்கன்னா இந்த எஸ்டிஎம் ஜபல்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அந்த தீர்ப்பு அந்த மோசமான தீர்ப்பில் நம்பர் ஒன் தீர்ப்பாக வரும் அன்னைக்கு இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க இந்திய வரலாற்றில் ஒரு மாபெரும் பிழை நடந்திருக்குன்னா இந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பை மட்டும் நான் படிச்சு காட்டணும் காலையில் அதை படிக்கும்போது எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளட் டே பிபிஏ அதிகமாயிருச்சு அதுல அவங்க இப்ப சொல்றாங்க அந்த தீர்ப்பை எப்படி ஆங்கிலத்துல படிக்கிறாங்க அந்த தீர்ப்புடைய கன்டன்சேஷன் இன் வியூ ஆஃப் த பிரசிடென்ஷியல் ஆர்டர் டேட்டர் 27 செவன் ஜூன் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் இங்க இருக்க உங்களுக்கு நோ பர்சன் ஹாஸ் எனி லோக்கல் ஸ்டாண்டு இங்கிருக்கக்கூடிய யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை மூ என ரிபெஸ்ட்டு அண்ட் ஆர்ட்டிகள் டு டுவெண்ட்டி சிக்ஸ் ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க போவீங்க நீ வந்து சட்ட சட்டவிரோதமாக கைது பண்ணிருக்காங்க பிபோர் ஹை கோர்ட் ஹெபியஸ் கார்பஸ் அதாவது இவங்களோ சார்பாக மனைவியோ கணவரோ பொய்ய கண்டுபிடிச்சு மனைவியை கண்டுபிடிச்சு ஆர்டர் ஆர் டேரக்ஷன் டு சேலஞ்ச் ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்டரை எந்த காரணத்திற்கும் கூட சேலஞ்ச் பண்றதுக்கு இவங்களுக்கு அருகதை இல்லை ஆர்டர் ஆஃப் டிடென்ஷன் ஆன் the ரவுண்ட் தட் ஆர்டர் இஸ் நாட் அண்டர் ஆர் இன் காம்ப்ளையன்ஸ் வித் ஆக்ட் or is இல்லீகல் ஆர் இஸ் வித்யட்டட் பை மாலஃபிட் ஆக்சுவல் ஆர் லீகல் ஆர் இஸ் பேஸ்டு ஆன் அதாவது கடவ வந்து இருகி சாத்துறது வேறங்க இது கதவு சாத்தி ஆணை எடிச்சிருக்காங்க அந்த ஆர்டர் இல்லீகல் கோட்டுக்கு போக முடியாது அந்த ஆர்டர்ல தவறு இருக்கு போக முடியாது அந்த ஆர்டருக்கு வந்து அருகதை இல்லை கோட்டுக்கு போக முடியாது அந்த ஆர்டர் இஸ் வையலேட்டிவ் ஆஃப் ப்ரொவிஷன் போக முடியாது எல்லாதுல சஜெ எப்படி போவீங்க அப்ப ஒரே ஒரு ஜஸ்டிஸ் மட்டும் ஜஸ்டிஸ் கண்ணா உச்ச நீதிமன்றத்தில் கோர்ட் நம்பர் அவருடைய புகைப்படம் இருக்கும் யாருங்க சென்றாலும் கூட கண்ணாவுக்கு ஜஸ்டிஸ் பார்த்து ஒரு கும்பிடு ஹியரிங் ஆரம்பிச்சுட்டு ஜஸ்டிஸ் கண்ணா மட்டுமே அதை எதிர்த்து ஒரு டிசிங் ஜட்மெண்ட் கொடுத்தாங்க தவறு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் கொடுத்தாங்க அதனால அன்னைக்கு உங்களுக்கு எப்பவுமே நீதிமன்றத்தை நம்புவோம் அரசு தவறு செய்தாலும் கூட நீதியை நாடலாம் நீதிமன்றத்தில் இருப்பதை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல ஆணி வெச்சு அந்த கதவ அடிச்சிட்டாங்க அதன் பிறகு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய பெரியோர்கள் தாய்மார்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுது வெளியே வருவோம் என்று தெரியாமல் உள்ள ஏன்னா ஐகோர்ட் ஆப்ஷன் முடிஞ்சது சுப்ரீம் கோர்ட் ஆப்ஷன் முடிஞ்சது எப்ப வருவாங்க தெரியாது எமர்ஜென்சி எத்தனை நாள் தெரியாது ஃபார்ட்டி செகண்ட் அமௌண்ட் இந்திரா காந்தி கொண்டு வராங்க பார்லிமென்ட்னுடைய காலத்தை ஐந்து ஆண்டுகளிலிருந்து ஆறாண்டா மாத்த போறோம் ஃபைவ் இயர்ஸ் வந்து சிக்ஸ் இயர்ஸ் எல்லாம் பாருங்க என்ன அணிங்க யாருக்குமே எதுவும் தெரியாது கடைசியில இந்திரா காந்தி அம்மையார் எலெக்ஷனை கால் பண்றாங்க ஏன் தெரியுங்களா பேப்பர் நல்ல செய்தியா வர்றத பார்த்து நிச்சயமா ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு அவங்க தேர்தலை கால் பண்றாங்க எழுதி வரப்பட்ட செய்திகள் அது அதன் பிறகு உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி சொல்லுகின்றோம் இந்திரா காந்தி அம்மையாருக்கு எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா எலெக்ஷன் தோத்த பிறகு இந்த நாட்டு மக்கள் அந்த காந்தி ஃபேமிலியை பீஸ் பீஸ் நொறுக்கி வீசிடுவாங்க என்பதற்காக ராஜீவ் காந்தி அவர்களை மும்பைக்கு அனுப்பி ஒரு சிறப்பு விமானத்தை தயார் செய்து வைத்திருந்தார்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியே செல்வதற்காக ஒருவேளை நாட்டில் தேர்தலுக்கு பிறகு ஒரு கழகம் வந்தால் நாம் இந்த நாட்டிலே தங்கக்கூடாது என்பதற்காக அப்ப காப்பாற்றினது யார் தெரியுங்களா இந்திரா காந்தி அம்மையாருடைய அதே கேபினட்ல இருந்த அன்னைக்கு முராஜி தேசாய் அவங்க சொன்னாங்க இந்திய மக்கள் அப்படி இல்லை எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்க அதனால உங்களுக்கு ஒரு சின்ன கீரல் கூட வராது நீங்க பயந்து நாட்டை விட்டு போகாது அவங்க நாட்டை விட்டு போயிருந்தா போக முன்னேறி இருக்கும் வேற வழி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகும் அந்த காந்தி ஃபேமிலியை இன்னும் பல பார்த்தோம் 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 பல இடத்துல பார்த்தோம் அன்பு சகோதர சகோதரிகளை இன்னைக்கு அரசியலம்பு சட்டத்தை பத்தி பேசுறாங்க குறிப்பாக எத்தனை முறையை அரசியலம்பு சட்டத்தை அவங்க அமல் பண்ணியிருக்காங்க பாருங்க ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதினாறு ஆண்டுகள் இந்தியாவுடைய பிரதம மந்திரி பதினேழு முறை அமன்

நரசிம்மராவ் ஐந்து ஆண்டுகளில் பத்து முறை வாஜ்பாய் ஐயா ஆறு ஆண்டுகளில் பதினான்கு முறை மன்மோகன் சிங் ஐயா பத்து ஆண்டுகள் ஆறு முறை மோடி ஐயா பத்து ஆண்டுகளில் எட்டு முறை பத்து ஆண்டுகளில் மோடி ஐயா எட்டு முறை நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லோரும் எது கொண்டு வந்தாங்கன்னு பாருங்க நூத்தி ஒண்ணு நூத்தி ஒண்ணு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஜிஎஸ்டியை கொண்டு வருவதற்காக மோடி ஐயா கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் நூத்தி இரண்டாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் நேஷனல் கமிஷன் ஃபார் பேக்வர்டு கிளாஸ் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நேஷனல் கமிஷனை கொண்டு வந்தாங்க

அவர் அரசியலமைப்பு சட்டத்திலே ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருத்தங்கள் எங்கே இந்திரா காந்தி அம்மையார் அரசியலமைப்பு சட்டத்தில ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருத்தங்கள் எங்கே இதை இரண்டையும் பார்க்கும் பொழுது மிக நன்றாக நமக்கு தெரியும் எந்த ஒரு காரணத்திற்கும் கூட மக்கள் தெளிவா இருக்கிறாங்க காங்கிரஸ் என்கின்ற கட்சி இந்தியால மறுபடியும் ஆட்சிக்கு விடக்கூடாது என்பதில ரொம்ப தெளிவா அதனால இந்த முறை வந்து நேற்று மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க எங்களுக்கு மாரல் வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு இதுவரைக்கும் நம்ம நம்ம வெற்றி தோல்விதான் பார்த்திருக்கிறோம் மனதளவில் வெற்றி ஒரு வார்த்தையை பார்த்ததே அதாவது இருபத்தி ஒரு கட்சிகள் ஒன்றாக இணைந்து எல்லோரும் இணைந்து மோடி ஐயாவை எதிர்த்து இருநூத்தி முப்பத்தி ஒரு எம்பி மோடி அவர்கள் மட்டும் தனியாக இருநூத்தி நாற்பது எம்பி இதை மாறல் வெற்றிகிறார் இருபத்தி ஒரு கட்சிகள் இணைஞ்சு இருநூத்தி முப்பத்தி நாலு எம்பி அன்பு சகோதர சகோதரிகளே நாம ஏன் இதெல்லாம் பேசுறோங்க ஏன் இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் அழைத்து நாம் கௌரவம் செய்கிறோம் ஏன் நாம் இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் நம்முடைய கவனம் எப்பொழுதும் கூட அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயகத்தின் மீது இருக்க வேண்டும் இது போன்ற ஒரு கட்சிகளை இது போன்ற மனப்பக்குவம் இருக்கக்கூடிய தலைவர்களை எப்பொழுதும் கூட நாம் விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் வார் முடிந்த பிறகு ஹென்ரி கிசிஞ்சர் அவர் ஒரு வார்த்தையை சொன்னார் இந்திரா காந்தி இஸ் த அயன் லேடி ஆஃப் இந்தியா அண்ட் எம்பரஸ் ஆஃப் இந்தியான்னு சொன்னாங்க அங்கதான் பிரச்சனையை போச்சு எப்ப எம்பரஸ் சொன்னாங்களோ இந்திரா காந்தி அம்மையோட தரைக்கு என்ன போயிடுச்சுன்னா இந்தியா இஸ் தேர் டு சர்வ் இந்திரா அப்படிங்கறது வந்துருச்சு இந்திரா இஸ் நாட் டு தேர் டு சர்வ் இந்தியா எப்ப இந்த நாட்டினுடைய அரசி என்ற எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அண்டையிலிருந்து இந்திரா காந்தி அம்மையோட ஆக்ஷனை பார்த்தீங்கன்னா இந்தியா என்கின்ற நாடு இந்திரா காந்தி அம்மையாருக்கு சர்வ் பண்றதுக்காக இந்த நாடு இருக்கோ தவிர இந்திரா காந்தி என்கின்ற அம்மையார் இந்த இந்தியா நாட்டுக்கு சர்வ் பண்றதுக்காக இல்லை என்பதுதான் அவங்களுடைய கடந்த கால வரலாறு